Hi hello guys, welcome to Thimirazhagi channel. So என்னடா ரொம்ப நாளாக வீடியோவே வந்து போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் அதை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி என் குரல் ஏன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப உடம்பே சரியில்லை. ஸோ இதுக்கு மேலே வீடியோ லேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவையும் என்னையும் படுத்திக்கிட்டு இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். எனக்கு உடம்பு வந்து சரியில்லை. ஸோ தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? அந்த வீடியோக்கு அப்புறம் நான் வந்து எந்த வீடியோவுமே வந்து போட்டிருக்க மாட்டேன். ஸோ லவர்ஸ் டே அதுவுமா வந்து ஃபோட்டோ எடிட்டிங் பண்ணி மட்டும்தான் போட்டிருப்பேன். மற்றபடி எந்த வீடியோவுமே நான் போடலை. ஏன் போடலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து ரொம்ப சிவியராக வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நாங்கள் எப்போவுமே பார்க்குற ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். ஸோ அங்கேருந்து வந்து இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையும் பார்ப்போம். ஸோ அங்கே பார்த்தா தம்பிக்கு சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்து தாரமங்கலம் பாலாஜி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போயிருந்தோம். ஸோ இதுக்கு முன்னாடி போயிருக்கோம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம போயிருந்தோமா, போயிருந்துட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து ஒரு மூச்சு வாங்குற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தானா. ஸோ கண்ணு மேலே போகிறது, கை இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருந்தான். நானும் வந்து டாக்டர்கிட்ட போய் நான் வந்து சொன்னேன். ஆனால் டாக்டர் வந்து என்ன வந்து டைவர்ட் பண்ணாங்க, ஏன் அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு அப்போ புரியவே இல்லை. சத்தியமாக எனக்கு புரியல. தயவு செஞ்சு தாரமங்கலம் பாலாஜி ஹாஸ்பிட்டல், தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும், இந்த ஊரில் இருக்கீங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. தயவு செஞ்சு உங்கள் குழந்தைக்காக தான் நான் வந்து பேசுகிறேன். செஞ்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் நீங்கள் போயிடவே போயிடாதீங்க, ஓகேங்களா? தாரமங்கலம் பாலாஜி ஹாஸ்பிட்டல் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் போயிடாதீங்க. என் குழந்தைய வந்து 2 நாள் கழிச்சு தான் நான் வந்து கண்ணே முழிச்சேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவனை இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க. அதை வந்து ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி மருந்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதுலேருந்து ஒவ்வொன்றா வந்து ரிமூவ் பண்ணி அப்புறம் பிக்ஸ் மருந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ஒவ்வொரு மருந்தாக ஊற்றி அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்து அப்பயும் அவனால் உட்கார முடியல, நிற்க முடியாது. நான் என்னோட கை சப்போர்ட்டில் மட்டும் தான் அவனால் நடக்கவே முடிஞ்சிச்சு. சத்தியமாக அவனால் முடியல. அப்புறமேட்டுக்கு நாங்கள் போய் 10 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்து நைட்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக தூங்கவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு ரத்தமே சுத்தமாக இல்லை. ரத்தம்லாம் இறக்குறதுனால இப்போ வந்து ரத்தம் அப்படியே ஊறுறதுனால அவனுக்கு குத்துற மாதிரிலாம் இருக்குமா. ஸோ எங்கள் பாட்டிலாம் வந்து சொன்னாங்க. அதனால தான் எனக்கே தெரியும், ரத்தம் ஊறுற மாதிரி இருக்கும், அதனால தான் பையன் வந்து அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால தான் அவன் வந்து ஆனால் தூங்க மாட்டான். நாங்கள் தூங்கியே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் ஆயிடுச்சு. எங்களால் வந்து தூங்கவே முடியாது. ஒரு நிமிஷம் guys. Salem Ramalinga hospital. So அங்கே போய் தான் என் புஜ்ஜி பையனை வந்து காப்பாற்றவே முடிஞ்சிச்சு. இப்போ தான் வந்து அவன் மண்டி போடுறான். ஸோ பால் குடிக்கவே ஆரம்பிச்சிருக்கான். நடக்கவும் இப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் நடக்கிறான். சத்தியமாக இந்த 15 நாளாக நாங்கள் பட்ட கஷ்டம் அவ்வளோதானே. எங்கள் அம்மா இல்லைன்னா எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா நான் வந்து எப்படி சமாளிச்சிருப்பேன், என்ன பண்ணியிருப்பேன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள். எவ்வளோ கஷ்டம்னு சத்தியமாக நான் என்னால் வார்த்தையாக சொன்னாவே முடியாது. அந்த சுச்சுவேஷன் வந்து சத்தியமாக நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. என் உயிரே என்கிட்ட இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கஷ்டப்பட்டோம் தெரியுங்களா? எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கக்கூடாது. வீட்டில் எல்லாமே அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க, வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கே சத்தியமாக தெரியல. போயிட்டு அதை சொல்லவே என்னால் முடியல. இந்த ஒரு காரணத்தால் தான் நான் வந்து வீடியோ இவ்வளோ நாளாக போடவே முடியல, ஓகேங்களா? அதுக்கு அப்புறம் உங்கள் சப்போர்ட் எல்லாமே எனக்கு வந்து தாங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன், ஓகேங்களா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.